அன்பு நேயர்களே, அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி முக்கியமான எச்சரிக்கை பதிவாக என்ன சொல்ல போகிறேன்னா, இதனால் வரைக்கும் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 7ஆம் இடத்துக்கு வருகிறார். உங்கள் ராசியும் பார்க்குறார். உங்கள் ராசி மட்டும் இல்லை, உங்கள் ராசியை பார்த்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தையும் பார்க்கிறார். சரிங்களா? அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இதனால் என்ன சாதக பாதகங்கள் பார்க்கும் பொழுது, பெரும்பாலும் உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு சோம்பல், அடிக்கடி தூக்கம் வர்றது, உடம்புல அசதி ஏற்படுறது, சுறுசுறுப்பு குறைஞ்சிருது, இது மாதிரிலாம் நடக்கும். அப்போ முன்னெச்சரிக்கையாக இருக்கணும், இதெல்லாம் வராமல் இருக்கணும். அப்போ ஆக்டிவிட்டி இருக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், எக்ஸசைஸ் பண்ணணும். வயசில் எங்கள் இளைஞர்களாக இருந்தால் ஜிம்முக்கு போயிட்டு வரலாம், முதியவர்களாக இருந்தாக்கா அவங்களுக்கு ஏற்ற உடற்பயிற்சி செய்யலாம், யோகாசனம் பண்ணலாம், நடைப்பயிற்சி செய்யலாம், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அதுக்காக தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் தான். அப்போ ஆக்டிவிட்டி இதே இப்போ நீங்கள் ஆரம்பத்திலேயே தொடங்கிட்டு வந்தீங்கன்னா அப்படியே கண்டினியூ ஆகிடும். ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்கவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆக்கிக்கணும், அது அவ்வளோதான் விஷயம். அடுத்ததாக உங்களுடைய ராசி பார்ப்பதனால உங்களுக்கு எந்த வேலையும் செய்ய முடியாமல் ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், முன்னாலே இது மாதிரி அடுத்த நாள் என்னென்ன பண்ணணும் அப்படின்றத வேலையை நோட் பண்ணி வச்சுக்கணும். அது மாதிரி செய்யணும், போகணும், வரணும், இது மாதிரிலாம் பண்ணணும். அடுத்தாக 4ஆம் இடத்தை பார்ப்பதனால வீடு விஷயங்களில் பிரச்சனை வரும். வீடு கட்டியிருந்தீங்கன்னா அதில் நின்று போட மாதிரி இருக்கும். வீடு வேலை பேசிகிட்டு இருப்பீங்க, அது அப்படியே தள்ளி போகும். வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க, அது பாதியிலே நிற்கும். இது மாதிரிலாம் நடக்கும். அப்போது முன்னெச்சரிக்கையாக அந்த சனி பெயர்ச்சிகளும் முடிச்சிடணும். இல்லை என்றால் அந்த காலகட்டத்திலே அதை பற்றி விட்டுடணும், அதை கவலைப்படக்கூடாது, இருக்கட்டும் அப்படின்னு. அதுக்கப்புறம் இடம் வாங்கி போட்டிருந்தா வீடு கட்டி முடிச்சிடலாம். அப்படி இல்லை நான் சனி பெயர்ச்சி காலத்தில் வீடு கட்ட வேண்டாம். இருந்தாலும் நீங்கள் அடுத்தவர் மூலியமாக செஞ்சால் ஒரு பிரச்சனையும் வராது. உங்கள் மூலியமாக தான், உங்கள் கை மூலியமாக செய்யக்கூடாதுன்றா சொல்ல வரேன். அடுத்தாக தாயாருடைய உடல்நிலை பார்த்துக்கணும், ஆரோக்கியமாக அவங்க ஆரோக்கியம் பாதிக்கும், அவங்கள பார்த்துக்கணும். நட்பு உறவுகளுக்கு பிரிஞ்சிக்காமல் பார்த்துக்கணும், இதெல்லாம் செய்யணும். வண்டி வாகனம் வாங்கும்பொழுதும் போகும்போதும் கவனமாக இருக்கணும். ஒரு வண்டியை வாங்கும்போது கவனமாக பார்த்து வாங்கணும், செக் பண்ணி வாங்கணும். அதில் பயணம் போகும்போதும் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். மருத்துவ ஆலோசனை அடிக்கடி பெற்றுட்டு வரணும். இது மாதிரிலாம் பண்ணணும். அடுத்தாக தந்தை வழி உறவுகிட்டையும் அதிகமாக வச்சுக்கூடாது. அவருடைய தந்தையாருடைய ஆரோக்கியத்திலையும் பார்த்துக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த சனி பெயர்ச்சியில் ஏற்படக்கூடிய சாதக பாதங்களை நீங்கள் கவனமாக இருந்து அதை கடத்தி வந்துடுவீங்க. நிறைய தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது பெண்களுக்கு குழந்தைங்களுக்கு தான தர்மம் பண்ணலாம்.
சுமங்கலி பெண்களுக்கு உதவி பண்ணலாம், திருமணம் ஆகாத பெண்களுக்கு உதவி பண்ணலாம், குழந்தைங்களுக்கு கல்வியில் தடைப்பட்டிருந்தால் அது கொண்டு உதவி பண்ணலாம், அவர்கள் உடல்நிலை பாதிப்பு இருந்தால் அவங்களுக்கு உதவி பண்ணலாம், ஏழ்மையிலாக இருக்கிறவங்களுக்கு இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சியில் ஏற்படக்கூடிய கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் ஏற்படும். இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கக்கூடிய தெய்வமாக சொல்லப்படுறது எல்லாம் வல்ல அந்த மகா கணபதி, விநாயகப் பெருமான். அந்த பிள்ளையாரை தான் நீங்கள் பிடிச்சிக்கணும். பிள்ளையார் எங்கே பார்த்தாலும் இருப்பார். தினசரி அவர் வழிபடலாம். பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமை வழிபடுவது சிறப்பு. அருகம்புல் வைத்து வழிபடலாம். தோப்புக்கரணம் போடலாம். சுற்றி சுற்றி வரலாம். குறைந்தது 11 சுற்றி சுற்றி வரலாம். அதிகமாக 108 சுற்றி சுற்றி வரலாம். இதெல்லாம் பிடிச்சிட்டு வரணும். தொடர்ந்து பிள்ளையார் வழிபட்டு வரணும். எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் பிள்ளையார் வணங்கிட்டு போகணும். பிள்ளையார் படத்தை பாக்கெட்டில் வச்சுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நிறைய விநாயகர் ஸ்தலங்களுக்கு போய் வழிபட்டு வரலாம். நிறைய அவதார பேர் கொண்டு விளங்குறாங்க. அந்த விநாயகர்லாம் போய் வழிபட்டு வரலாம். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வழிபடலாம். தொடர்ந்து விநாயகரை நினச்சிக்கிட்டே இருக்கும். அவருடைய மந்திரம் சொல்லலாம், மூல மந்திரம் சொல்லலாம், காயத்ரி சொல்லலாம், ஸ்லோகம் சொல்லலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். வரக்கூடிய சனி பயிற்சியில் அந்த விநாயகர் பெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னால் எப்பேற்பட்ட பிரச்சனையும் தப்பிச்சு வந்துடுவீங்கன்னு சொல்லி நான் சொன்ன இந்த எச்சரிக்கையான பதிவு மூலிமா கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா அதை மீண்டு வந்துடுவீங்கன்னு சொல்லி எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கன்னி ராசி. அப்போ கன்னி ராசிக்கு 29/9/2025 தாங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய மூலதனம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய கருணை, உங்களுடைய அன்பு, உங்களுடைய பாசம், இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்குடைய பிரதி பலன் அனைத்திலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம். குறிப்பாக குரு பயிற்சிகளாக நீங்கள் எதை ஆரம்பிக்கணும், எந்த செயலை ஏற்படுத்தணும், எந்த செயலை செய்யக்கூடாது, இதெல்லாம் நீங்கள் ஒரு கணக்கீடு செஞ்சுக்கோங்க. ஒரு பர்சன்டேஜ் போட்டுக்கோங்க. கன்னிராசி நேயர்களுக்கு இதெல்லாம் பர்சன்டேஜ் போட்டுக்கிட்டு இனி இதை செஞ்சால் நமக்கு லாபம், இதை செஞ்சால் நஷ்டம். அப்போ இந்த 3 மாதத்துக்குள்ள ஐயா சொல்லிட்டாங்க, இந்த 3 மாதத்துக்கு நமக்கு லாபத்தை சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த 3 மாதத்துக்கு நம்ம அதை செஞ்சாகணும். அப்போ நம்ம லக்னாதிபதி புதன் எங்கே இருக்காரு, அப்போ நமக்கு எதை கொடுக்க போகிறாரு, அப்போ நம்ம லக்னத்துக்கு அடுத்த குரு பயிற்சி 5ஆம் பார்வையை பார்க்குறாரு, அடுத்து பார்க்குறாரு என்னமோ தெரியல. அப்போ நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடியவர்கள் தாங்கள் தான். அப்படி முடிவு பண்ணக்கூடியவங்க தாங்கள் தான். யாரு? கன்னிராசி நேயர்கள். அப்போ கன்னிராசிக்கு உங்கள் உங்களுடைய தசாபத்தியை பார்த்துக்கோங்க. தயவு செய்து கும்ப லக்கணமாக இருந்தாலும் சரி, மகர லக்கணமாக இருந்தாலும் சரி, மிதுன லக்கணமாக இருந்தாலும் சரி, தசாபுத்தி ராகு திசையில் சந்திர புத்தி நடக்கக்கூடாது. சுவாமிஜினுடைய ஐயாவுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கங்க. ராகு திசையில் சந்திர புத்தி, சந்திரன் அந்தரம், சனி அந்தரம், செவ்வாய் அந்தரம் மிக கடுமையாக பாதிக்கும்.
என்ன ஐயா அனுபவிச்சது மாதிரி சொல்றீங்க? அனுபவம் தான். எத்தனை தலைமுறையை பார்க்குறோம், அப்போ அனுபவம் தான் ஐயா. 3 தலைமுறையை எங்கள் தாத்தா காலத்துலேருந்து பார்த்துக்கிட்டு வரோம் நாங்கள். அப்போ எப்படி இருக்கும் அந்த அனுபவம்? கொஞ்சம் இருக்கும்ல. நேற்று எங்கள் பேத்தி கேட்குறா என்கிட்ட ஒரு கேள்வி, இது எப்படி வந்துச்சு எனக்கு சொல்லுங்கள் தாத்தான்னு. நிறைய நேயர்கள் கேட்டிருக்கிறீங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நேயர்களுக்கு மீண்டும் வணக்கத்தையும் பாத நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். உண்மையை சொல்லணும், பொய் இங்கே பொய்க்கு இடமே இல்லை. உள்ளது உள்ளது மாதிரி சொல்லிடணும். நான் சுவாமி இல்லை, நான் பூதம் இல்லை, நான் ஆசாமி இல்லை, உங்களுக்கு வழிகாட்டி, உங்களுக்கு வழிகாட்டுதல். நீங்கள் நல்வழியில் போனால் நான் மேலே போவேன், நீங்கள் கெட்ட வழியில் போனால் நான் கீழே போவேன். இதுதானே உண்மை, இதுதானே உண்மை. எனவே தயவு செய்து இனிமேல் கண்டிப்பாக கன்னிராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த 3 மாசத்துல எல்லாத்தையும் தெளி பண்ணிக்க. இந்த 3 மாசத்துல கன்னிராசிக்காரங்களுக்கு நல்லா தெளி பண்ணிக்கங்க, ஆரம்பிச்சுக்கோங்க. வியாபாரம் ஆரம்பிங்க, கமிஷன், கான்ட்ராக்டு, ரியல் எஸ்டேட் வேணாம், கமிஷன், கான்ட்ராக்டு, டிரான்சாக்ஷன், வர்த்தகம், வெளிநாடு எல்லாமே உண்டு. தயவு செய்து உங்கள் தசாபத்தை பார்த்துட்டு சீக்கிரம் முடிச்சிட்டிங்கன்னா ஒரு அற்புதமான யோக ஆண்டாக சனீஸ்வரர் உங்களுக்கு இதை கொடுப்பார். ஏன்னா உங்களுடைய ராசியத்தை 7ஆம் பார்வையை பார்க்குறார், உங்களுடைய ராசியை சமசப்தத்தை பார்க்குறார். அப்போ நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுப்பார் என்பதில் மாற்று கருத்து அல்ல. வணங்க வேண்டியது நீங்கள் கண்டிப்பாக சக்கரத்தாழ்வார். சனிக்கிழமை சனிக்கிழமை சக்கரத்தாழ்வார் வழிபடுங்க. சக்கரத்தாழ்வார் கண்டிப்பாக மறக்காதீங்க. 12 விளக்கு நெய் தீபம், பியூர் நெய் தீபம் ஏற்றுங்க. 12 பிரதர்சனம் சுத்துங்க. 12 பிரதர்சனம் சுத்து வந்தால் ஒரு மிகப்பெரிய பலனை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல கன்னிராசி நேயர்களுக்கு. ஏன்னா கொஞ்சமாக கஷ்டப்பட்டீங்க, கொஞ்சமாக நஷ்டப்பட்டீங்க, கொஞ்சமாக அசிங்கப்பட்டீங்க, கொஞ்சமாக கேவலப்பட்டீங்க. தூக்கு வரையும் போனது யாரு? கன்னி. அந்த அளவுக்கு போயிருக்கிறீங்க. ஆனால் காலம் எல்லா ஒரு சொல்லுவோம்ல, பழுத்தலை கொழுந்து, இது கொழுந்தலையா, பழுத்தலை பழுத்தலை பார்த்து சிறுத்தலை, சிறு ஓலையில் சின்ன ஓலைன்னு சொல்கிறோம்ல, குழந்தை சிரிக்குது, இந்த குழந்தையும் பெருசாகும் இல்லையா? அதுபோல் கண்டிப்பாக எப்போதுமே பழுத்தோலைங்கிறதை பதம் பார்க்க வேண்டாம். அது பல வகையில் அனுபவம் கொண்டது. அதனால அதை அனுபவிக்கிறதுக்கு அதை மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த கன்னிராசிக்கு இப்பொழுது. என்ன உங்க நேரத்தை நல்லா பயன்படுத்தி கொடுக்கக்கூடியது.
அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? கண்டிப்பாக சக்கரத்தாழ்வார் தான். அதை மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க.
வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், 29 மார்ச் தோராயமாக இரவு 10 மணிக்கு மேலே சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறாரு. திருக்கணித பிரகாரம் கும்பத்துலேருந்து மீனத்துக்கு, சரிங்களா? வாக்கிய பிரகாரம் இப்போ பெயர்ச்சியாக போகிறது இல்லை. சரி, அப்படி பெயர்ச்சியாக்கக்கூடிய சனி பகவான் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் செய்ய போறார் இல்லைங்களா? அப்ப எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் செய்ய போறாரு அப்படின்றத தெளிவா பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்போ நாங்கள் சொல்றது உலகத்துல இருக்க அத்துணை ராசி அந்தந்த ராசி அன்பர்களுக்கான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம், சரிங்களா? கன்னி ராசி அன்பர்கள், பொதுவாகவே கன்னி ராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னா புதன் உச்சமடையக்கூடிய ராசி கன்னி ராசி. நல்ல அமைதியானவங்க, நல்ல புத்திசாலிகள், பெருசாக பேச மாட்டாங்க, ஆனால் பேசினா கரெக்டாக பேசுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கூர்ந்து கவனித்து அதுக்கான ஒரு முயற்சிகள் அப்படின்றது எடுக்கக்கூடியவங்க. படிக்கிற பிள்ளைங்களாவே இருந்தால் கூட பெருசாக அவங்க படிக்கணும் அப்படின்றத விட டீச்சர் நடத்தும் போது அதை கூர்ந்து கவனிப்பாங்க, அதை வச்சே அவங்க ஓன எழுதுவாங்க. அந்த அளவுக்கு வெரி குட் அப்சர்வர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறது வந்து பாருங்க, கண்டக சனியா வராரு. ஏழாம் பாவத்துல சனி. பொதுவா ஏழாம் பாவத்துல சனி அப்படின்னும் போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு மனமுட்டம், மனக்குறைபாடு, மனப்பிரச்சனைகள், ஒரு அந்யோன்யமின்மை அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. அதே மாதிரி பாருங்க, நீங்க பார்ட்னர்ஷிப்ல பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்கும் பெருசா வந்து பாருங்க ஒரு சுமூகமான உறவு அப்படின்றது இருக்காது. சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது இருக்கும். அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இவர் கண்டக சனியா இருந்து உங்களோட ஜென்மத்தை பார்க்குறாரு. அப்ப சனி அப்படின்னாலே மந்தன், முடவன் அப்படின்வாங்க. நம்மளுக்கு ஓடி ஓடி உழைக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்காது, மெத்தனமா இருக்கலாம், ஸ்லக்கிஷ்னஸ் அப்படிம்பாங்க. மந்த நிலை ஏற்படும், ஒரு தொய்வு ஏற்படும் நம்மளோட மனதளவுலையும் உடல் அளவுலையும். அதை நீங்க கொஞ்சம் நம்மளுக்கு சனி பகவான் வந்து பாருங்க கண்டக சனியா வர்றதுனால நம்மளுக்கு ஒரு தொய்வு இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம வந்து ஓஞ்சி உட்காந்துடக்கூடாது, ஓடிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, கண்டக சனியா இருந்து நாலாம் பாவத்தை பாக்குறாரு. இது நாள் வரைக்கும் இருந்து வந்து அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அம்மாக்கும் உங்களுக்கும் சில பல பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அம்மாவுக்கு உடல் ரீதியான உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. என்னோட ஒரு கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு நான் உழைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. இப்போ நான் முதல்ல வந்து பாருங்க வேலை செஞ்சிருந்தேன், இங்கேருந்து 10 நிமிஷம் தான் என்னோட ஆஃபீஸ். இப்போ நான் வந்து பாருங்க டிரான்ஸ்ஃபர் தூக்கி போட்டுட்டாங்க, நான் ஆஃபீஸ்க்கு ஏறக்குறைய வந்து பாருங்க 3 மணி நேரம் போற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. மற்றபடி பெருசாக வந்து கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி கண்டக சனியா இருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளோட லக்கு நம்மளுக்கு குறைஞ்ச மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதை சட்டுன்னு ஒரே முறையில் ஆயிடாது. 2 முறை 3 அட்டம்ப்ட், அதாவது 2 அட்டம்ப்ட்ஸ் 3 அட்டம்ப்ட்ஸ் ட்ரை பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்றது ஏற்படும்.
அதே மாதிரி கண்டக சனி அப்படின்னா ரெண்டு விஷயத்துல கவனமாக இருக்கணும். ஒன்று ஆரோக்கியம், ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வேணும். இன்னொன்று பயணம், பயணத்தில் கவனம் அப்படின்றது வேணும். நம்ம வெளியே எங்கன்னா டிராவல் பண்றோம் அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக சேஃபாக சுவாமி கும்பிட்டு போகிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, கண்டக சனியா இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மார்ச் 29க்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா திருநள்ளாறு சனீஸ்வரன், அதாவது திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரரை வழிபாடு பண்ணிட்டு அம்பிகையை வழிபாடு பண்ணிட்டு சனியை போய் பார்த்துட்டு வந்துடுறது நல்லதுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம வந்து பாருங்க, இப்ப 29 மார்ச்சுக்கு பின்னாடி மார்ச், ஏப்ரல், மே, ஜூன்ல வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, எங்கன்னா வெளியே டிராவல் பண்றோம் அப்படின்னா நம்ம நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியா நம்ம வந்து வெளியே போறதுக்கு வாய்ப்பு உண்டு, குடும்பத்தோட டூர் போறதுக்கு வாய்ப்பு உண்டு, இப்படியெல்லாம் இருக்குது. நம்ம வெளியே போறோம் அப்படின்னாலே கோளறு பதிகம் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி அப்படின்னு அந்த கோளறு பதிகத்தை பாராயணம் பண்ணிட்டு போங்க. அப்ப வந்து பாருங்க, நம்மளுக்கு நம்ம 9 கோள்கள்னாலையும் வரக்கூடிய பிரச்சனை அப்படின்றது காணாம போயிடும். ஆக நம்ம வந்து வெளியே போறோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கோளறு பதிகம் பாராயணம் பண்ணிட்டு போகலாம். எங்க நாங்கள் டெய்லியே 1 மணி நேரம் டிராவல் பண்ணி தாங்க ஆஃபீஸ் போகிறோம். டெய்லியே கோளறு பதிகம் பாராயணம் பண்ணிட்டு வெளியே பிரயாணம் அப்படின்றது வைங்க. பிரயாணத்தினால ஒரு ஆபத்து அப்படின்றது வராமையே போயிடும். வாழ்த்துக்கள்.
அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மார்ச் 29ஆம் தேதி இரவு சனி பகவான் கும்பராசியை விட்டு மீன ராசிக்கு செல்கிறார். இதுவரை தங்களுக்கு சாதகமாக 6ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் 7ஆம் இடமாகிய கலஸ்திரஸ்தானத்திற்கு கண்ட சனியாக செல்கிறார். அவருடைய 3, 5, 6ஆம் இடத்துக்கு அதிபதியான சனி 7ஆம் இடம் சென்று கண்ட சனியாக பலன் தரப்போகிறார். தனது 3ஆம் பார்வையால் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். 7ஆம் பார்வையால் உங்கள் ராசியை கன்னி ராசியை பார்க்கிறார். 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கிறார் 10ஆம் பார்வையாக. கண்ட சனி என்றாலும் சனியின் பார்வைப்பட்ட சில இனங்கள் மாற்றத்தை தரும். அடுத்து நிதானமாக இருக்க வேண்டும். பேச்சில் நிதானம், செயலில் நிதானம், உத்தியோகத்தில் பொறுமை, சகிப்புத்தன்மை தேவை. முன் கோபம் அதிகரிக்கும். யோசிக்காமல் பேசிவிட்டு பின்பு வருத்தப்படுவீர்கள். தர்ம சங்கடமான சூழ்நிலை உண்டாகும். சிலர் கூட்டு குடும்பம் அல்லது கூட்டு தொழிலில் இருந்து பிரியலாம். வெகு சிலருக்கு பூர்வீக சொத்து கை நழுவி போகலாம். அனைவரிடமும் கனிவாக பழக வேண்டும்.
தொழிலில் தர்ம சங்கடமான நிலை உருவாகி பிறகுதான் மறையும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மற்றவர்கள் வேலையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். கவனம் தேவை. பல தலைமுறையாக பித்ரு தாக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் ஜாதகத்தை சரிபார்த்து தில ஹோமம் செய்ய ஏற்ற காலம். புனித நீராடல், புனித ஸ்தல யாத்திரை சென்று வரலாம். சிலருக்கு சொந்த கோவில் கட்டும் அமைப்பு உண்டாகும். சிலருக்கு புதிய எதிர்பாலினருடைய நட்புகள் உண்டாகலாம். ஏழாம் இடத்துக்கு சனி செல்வதால் குடும்ப உறவு முறைக்குள் மனக்கசப்புகள், சங்கடங்கள் வரலாம். கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத விஷயங்களுக்கு அடிக்கடி அடிக்கடி சண்டை போட்டுக்கொண்டு இரவில் சாப்பிடாமல் படுத்துக் கொள்வார்கள். படுக்கையில் படுத்தால் உறக்கம் வராது. சாப்பாடு இருக்கும், சாப்பிட மனசு வராது. கணவர் சிறு சிறு குற்றங்களுக்கெல்லாம் குறை சொல்லிக்கொண்டே இருப்பார். ஈகோ பிரச்சனை தலைதூக்கும். பண விவகாரங்களில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். சொத்து நிலங்களை வாங்கும் போது பத்திர பதவிகளில் மிகுந்த கவனம் தேவை. பங்காளிகளுக்குள் சொத்து பிரச்சனைகள் வரக்கூடும். அவசர முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் கவனம் தேவை. யாருக்கும் கடன் தரப்படாது, ஜாமீனும் தரப்படாது. பெரிய மனிதர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். ஆக கன்னி ராசியினர் கண்ட சனியினுடைய தாக்கம் குறைய, கஷ்டங்கள் குறைய, ஊனமுற்றோருக்கும் குஷ்டரோகிகளுக்கும் கண் பார்வை இல்லாதவர்களுக்கும் கேன்சர் பேஷண்ட்டுகளுக்கும் உதவி செய்யுங்கள். கம்பளி, போர்வை, ஆடை போன்றவற்றை இல்லாதவர்களுக்கு கொடுங்கள். அன்னதானம் செய்யுங்கள். வாழ்க்கையில் நலம் பெறுவீர். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.